ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைப்பதற்கு நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நம்ம செய்து வந்தால் போதுமாங்க, நமக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே நீங்களும் தவறாமல் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த பிரம்மனுக்கான நேரத்தில் நம்ம அரச மரத்து வேர் இருக்குல்லவா, அந்த வேரில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய தலையெழுத்தானது மாறும். நமக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பாவங்களும் இதுவரை நாம் செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை வந்து தேடி கொடுக்கணும். நம்ம தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாவங்களும் எவ்வளவோ தவறுகளையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பண்ணியிருப்போம். அப்படி இருக்கின்ற அனைத்திற்குமே ஒரு பாவ பாவத்தை வந்து நம்ம அதாவது ஒரு புண்ணியத்தை வந்து நம்ம தேடணும். இல்லைன்னா அந்த பாவமானது ஒன்று நம்மளை வந்து சேரும், இல்லைன்னா நம்முடைய குழந்தைகளையோ நம்முடைய அடுத்த சந்ததிகளையோ அந்த சாபமானது போய் பிடித்து விடும். இதனால் அவர்களுக்கு முன்னோர்களின் சாபமானது வந்து அவர்கள் வாழ்க்கை மிகவும் சிக்கலாக அமையும். எனவே நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைப்பதற்கும் நமக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பாவங்கள் ஒட்டுமொத்த பிரச்சனைகள் அனைத்தையுமே நம்ம தீர்ப்பதற்கும் நம்ம அதிகாலையில் எழுந்து இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வரணுமா. அதுவும் நம்ம அரச மரத்துக்கு எதுக்கு இந்த செயலை பண்ண போகணும்னு பார்த்தோம் அப்படின்னா, அரச மரத்தோட வேரில் தான் அதாவது பிரம்மன் பிரம்மன் வந்து வீட்டிருப்பாராம். எனவே அந்த பிரம்மன் வீட்டிருக்கிற அந்த ஒரு அந்த ஒரு இடத்துல போயிட்டு நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் பிரம்மனுக்கு இந்த செயலை மட்டும் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். இந்த ஒரு செயலை நீங்கள் பதினோரு நாள் இல்லைன்னா இருபத்தோரு நாள் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். முக்கியமாக திருமணமே நடக்காமல் இருக்கிறவங்க இதை மட்டும் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு திருமண யோகம் கைமேல் கூடி வந்து நிற்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அதனை நடத்தி காட்டுவதற்கும் இந்த ஒரு பரிகாரமானது பயன்படும். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மிக பெரிய அளவுக்கு மாற்றங்களானது ஏற்படும். அந்த ஒரு பரிகாரம் என்னென்னா, அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய வேர் இருக்குல்லவா, அந்த வேருக்கு நம்ம வீட்டில் இருந்து கொண்டு போகணுமாங்க. அரச மரம் பக்கத்தில் எங்கே இருக்கோ அங்கே பசும்பால் இருக்கல்லவா, நம்ம பசும்பால் கிடைத்தால் மிகவும் நல்லது. அப்படி கிடைத்திருக்கக்கூடிய பசும்பாலை நம்ம கொண்டு போகணும். பசும்பாலை ஒரு இதுலேயும் அதுக்கப்புறமா சிறிதளவு தண்ணியையும் நம்ம கொண்டு போகணும். முதல்ல தண்ணியை கொண்டு போயிட்டு பிரம்ம முகூர்த்தம் பிரம்மன் இருக்கிற அந்த வேர் இருக்குல்லவா, அரச மரத்து வேர், அந்த அரச மரத்து வேரில் நம்மளுடைய உள்ளங்கை படும்படி தண்ணீரை வந்து ஊற்றணும். இடது கையில் தண்ணீரை ஊற்றும் பொழுது வலது கையில் வந்து அந்த தண்ணீர் வந்து பட்டு அது போய் வேரில் போய் விழுகணும். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதல் என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது வந்து பிரம்மனிடம் கேட்கணும். இதே போல் முதல்ல தண்ணீரை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாலை ஊற்றணும். இப்படி ஊற்றிட்டு முடிந்தால் ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை அவனுக்குள்ளே நீங்கள் ஏற்றிட்டு வந்துடுங்க பிரம்மனை நினச்சி. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க பதினோரு நாளைக்கு, கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மிக பெரிய அளவிற்கு மாற்றங்களானது ஏற்படும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை தான். எனவே நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.